திருவள்ளூர் அருகே பகுஜன் சமாஜ் கட்சியின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மீது பொது வழக்கு போடப்பட்டுள்ளதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் கீழானூர் கிராமத்தில் வசித்து வருபவர் பிரேம். இவர் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக பதவி வகித்து வருகிறார். இந்நிலையில் இவர் மீது கடம்பத்தூர் காவல் நிலையத்தில் பொய் வழக்கு போடப்பட்டுள்ளதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்துள்ளார். அந்த புகார் மனுவில் கடம்பத்தூர் பகுதியை சேர்ந்த பகுஜன் சமாஜ் கட்சி கட்சியினுடைய மாவட்ட தலைவர் ஹரி என்பவருக்கும் அதே கட்சியை சேர்ந்த கடம்பத்தூர் அடுத்த பிஞ்சிவாக்கம் பகுதியை சேர்ந்த அம்பேத் ஆனந்த் என்பவருக்கும் கட்சி சம்பந்தமாக தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அம்பேத் ஆனந்த் என்பவர் காழ்ப்புணர்ச்சி காரணமாக ஹரி கீழானூர் பிரேம் என்பவர் மீதும் கடம்பத்தூர் காவல் நிலையத்தில் பொய்யான வழக்கு அளித்துள்ளதாகவும் இதனை காவல்துறையினர் முறையாக விசாரிக்காமல் ஒருதலை பட்சமாக விசாரணை செய்து பொய் வழக்கு பதிவு செய்துள்ளதாகவும் அதனை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உரிய முறையில் விசாரணை செய்து பொய் வழக்கை ரத்து செய்து பொய் வழக்கு போட்ட காவல்துறையினர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் கீழானூர் பிரேம் புகார் மனு அளித்துள்ளார். ஐம்பதற்கும் மேற்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் உடன் இருந்தனர்.
பகுஜன் சமாஜ் கட்சியை சார்ந்த எங்களுடைய சகோதரர்கள் இரண்டு பேர் வந்து தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் ஒரு வாக்குவாதம், ஒரு பிரச்சனை என்ற அடிப்படையில் கடம்பத்தூர் காவல் நிலையத்தில் கடந்த ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரு தரப்பு புகார் அளித்திருக்கிறார்கள். இரு தரப்பின் மீதும் நாம் கட்சி பிரச்சனை, கட்சியினுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்க எந்த விஷயம் இருக்கக்கூடாது என்று இரு தரப்பையும் கூட்டி சமாதானம் பேசுகிற முயற்சியில் ஈடுபட்டிருந்தோம். தற்போது காவல்துறையினர் இரண்டு தரப்பின் மீதும் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ஒரு தரப்பின் மீது அந்த பிரச்சனையில் சம்மதம் இல்லாதவர்கள் மீதெல்லாம் முதல் தகவல் அறிக்கையில் பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக இன்றைக்கு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களிடம் முறையாக புகார் அளித்திருக்கிறோம். அதாவது என்னவென்றால், ரெண்டு ரெண்டு தரப்பினரும் எங்கள் கட்சியினுடைய சகோதரர்கள். இது நாங்கள் சரி செய்ய மேலிட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் முயற்சி செய்து வருகிறோம். இதிலே வந்து என்னென்னா, எங்களுக்கு சிறிது கால அவகாசம் கொடுத்திருக்கலாம், அல்லது என்ன பிரச்சனை என்பது ஒரு பிரிலிமினரி என்கொயரியின் அடிப்படையில் எது உண்மையோ அதன் அடிப்படையில் இங்கே முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்திருக்கலாம். ஆனால் ஒரு தரப்பினர் என்ப ஒரு தரப்பினர் பொய்யாக சம்மதம் இல்லாதவர்கள் சம்மதம் இல்லாதவர்களெல்லாம் இந்த அஹ், புகார் மனுவிலே சேர்த்து இந்த முதல் தகவல் அறிக்கையில் பெயர் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்த இது குறித்த செய்தியை மாவட்ட மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் கொடுத்திருக்கிறோம். அவர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார். அதாவது சம்பந்தப்பட்டவர்கள் மட்டும்தான் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். பெயர் எஃப்ஐஆரில் போட்டிருந்தாலும் கூட அதில் அங்கே ஈடுபடாதவர்கள், அந்த இடத்துல இல்லாதவர்கள் பெயர் அவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க மாட்டோம் என்று உறுதி கூறியிருக்கிறார். அடுத்ததாக நாங்கள் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்களையும் சந்திக்க இருக்கிறோம். சத்தியமூர்த்தி, என் பேர் சத்தியமூர்த்தி, மாநில பொதுச் செயலாளர்.